வணக்கம் ஜிஎஸ்ஆர். ஆ நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க, அருமையான கேள்வி. நீங்கள் அதிகமாக நெட்டு பார்க்குறீங்க அப்படின்றது தெரியுது. முன்ன கூட நான் யாராச்சும் தவறாக ஸ்டேட்டஸ் எல்லாம் இங்கே உள்ளே போட்டாங்கன்னா கொஞ்சம் கண்டிக்கிற மாதிரி பேசுவேன் தெரியுமா? சார் இதெல்லாம் எங்கள்கிட்ட நாலஞ்சு ஃபேஸ்புக் இருக்குது சார், அதிலெல்லாம் நாங்கள் பார்த்து இதெல்லாம் ஒதுக்கப்பட்டது, பார்த்து சலிச்சது அப்படின்றதெல்லாம். அது வந்து எங்களுடைய பெருமைக்காகவோ எங்களை நாங்கள் வெளிப்படுத்துறதுக்காக சொல்லலை. இது மாதிரி வேறு வேறு பேரில் நாங்கள் உள்ளே இருக்கிறோம். இந்த குரூப்பில் இருக்கவங்கெல்லாம் ஒரு ஃபேஸ்புக் வச்சுக்கிட்டு இல்லை, மூணு நாலு அஞ்சு கூட வச்சுருக்குறாங்க. மூணு நாலு இருக்கும், நான்லாம் அஞ்சு வச்சுருக்கிறேன். தெரிந்தவர்களுக்கு தெரியும். இதில் ஒரே ஒரு ஃபேஸ்புக் மட்டும் ஒன்லி ஃபாரினர்ஸ் மட்டும்தான், யாருக்கும் நாம் இந்தியன்ஸ்குள்ளே வந்து ஆட் பண்ணலை, ஃப்ரெண்ட்ஷிப் கொடுக்கறதில்ல. அதோட தலைப்பு என்னென்னா யூஎஃப்ஓ அண்டு பிரமிட் நியூஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸில் பிரமிடுகளை சாரி யூஎஃப்ஓங்களை பற்றியும் பிரமிடுங்களோட ரகசியங்களை பற்றியும் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்க்கும்போது வந்து நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அந்த ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது எல்லாமே ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய உண்மை தகவல்கள் தான். நாசால இருந்து சராசரி மனிதர்கள் எடுத்த வீடியோ முதற்கொண்டு இருக்குது. அது இதில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் நண்பர்கள் இருக்கிறாங்க அதில், ஆமாம் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ளுற காலகட்டங்களில் நிலைகளில் வந்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆன்ம உலகத்திலிருந்து தானே தொடர்பு கொள்கிறாங்க ஆன்மாக்கள். அப்படி இருக்கும்போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வேற்று கிரக வாசிகள் யாராச்சும் தொடர்பு கொண்டிருக்கிறாங்களா அப்படின்னா நேரடியாக யாரும் இந்த மாதிரி வந்து தொடர்பு கொள்ளவில்லை. அது ஒரு வகை. வெளிநாட்டில் வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது மீடியம் இல்லாத நிலைகளில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்குது. வேற்று கிரகவாசிகளோட தொடர்பு நிலை, அதை பற்றி அனுபவங்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கு இந்த வேற்று கிரகவாசிகளோட அனுபவ நிலைகள் அப்படிங்கும்போது இன்னும் வந்து உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தில் அதுவும் ஒன்று. தேடல்கள் இருக்குது, ஆனால் யாருமே நிரூபிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஏன்னு தான் தெரியல. ஆனால் அது சார்ந்த பல புகைப்படங்களும் வீடியோக்களையும் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது. இதை யார் நிலைநாட்டணும் அப்படின்னா உலகத்தில் எங்கே எது நடந்தாலும் அமெரிக்காக்காரங்கள்ட்ட நாசா கிட்ட தான் போகுது. எங்களுக்கு சொல்லுங்கள், இது மாதிரி நாங்கள் பார்த்தோம் கீத்தோம், நீங்கள் எதை கேட்டாலும் அவங்க பதில் கொடுப்பாங்க. ஆனால் வேற்று கிரக நிலைகளை பற்றி பறக்குந்தட்டை பார்த்தேன், ஏலியனை பார்த்தேன்னு நீங்கள் வீடியோவோ ஃபோட்டோவோ அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு பதிலே வராது. இது உண்மை.
இது நீங்களே பார்த்துருக்கலாம் நெட்டில். நாசா இப்படி சொல்லிச்சு அப்படி சொல்லிச்சுன்னா இல்லை. ஏன்னா அவங்க போய் நிலவில் இறங்கும் போதே அங்கே பேக்ரவுண்டில் நிறையா ஒளிவட்டங்கள் தெரிஞ்சு, ஐ மீன் ஒளி இது தெரிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் அது என்னங்கிற ஆய்வு செய்யும்போது வந்து அத்தனை பறக்குத்தட்டுகள் அவங்கள பார்த்துருக்குது அப்படின்ற நிலைப்பாட்டில் அதை வந்து அழிச்சிட்டு அந்த அந்த காட்சிகளை மட்டுமே இவங்க வந்து அழிச்சிருக்கிறாங்க. ஆனால் படம் அவை ஃபோட்டோஸ் இருக்கும். அப்போ வீடியோவில் எடுக்கல, படம் எடுத்திருக்கு. வீடியோலேயே கூட வந்து இப்போ டெக்னாலஜியில் வந்து அதை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க அந்த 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 பதிவுகளை மட்டும். இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. அது அப்படியே போகும். அடுத்தது மறுபடியும் சொல்கிறது விஷயம் என்னென்னா, ஒரு சிலர் வந்து வேற்றுக்கிரக வாசிகளை அழைத்து பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் எனக்கு அந்த உணர்வுகள் ஏற்பட்டது. அந்த மாதிரி கட்டுரைகளை நான் படிக்கும்போது. அப்போ எனக்கு இதில் வெரி இன்ட்ரெஸ்ட். அமானுஷ்யங்கும்போது வந்து கண்ணுக்கு புலப்படாத சக்திகள் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த வேற்றுக்கிரகவாசிகள் மேலேயும் ஒரு ஈர்ப்பு எனக்கு அது தெரிய வரும்போது ஒரு இருபது வருஷமாக எனக்கு அந்த ஒரு ஆர்வம் இருந்தது. அப்படி இருக்கும்போது வந்து அதை தேடல்கள்ங்கும்போது இங்கே நம்ம நாட்டில் அதை பற்றி நான் ஆன்மாக்களை பற்றியே ஒரு நிலைப்பாடு இல்லாத மனநிலையில் இருக்கும்போது வேற்று கிரகத்தை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படிங்கும்போது ஒரு சில காலங்கள் போக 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 பல தேடல்கள் வரும்போது இப்போ நானே வந்து என்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து என்னுடைய இதில் வச்சுருக்கிறேன் நான் யூஎஃப்ஓ அண்டு பிரமிட் நியூஸ் அப்படிங்கிற தலைப்பில். அந்த அளவுக்கு எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட். இப்படி இருக்கும்போது வந்து என்னுடைய வழிகாட்டி ஆன்மாக்கள் மூலியமாக நம்மளும் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஒரே ஒரு தடவை முயற்சி செய்தேன். அப்போவே என்னை வார்ன் பண்ணாங்க என்னுடைய வழிகாட்டிகள். என்ன வார்ன் பண்ணாங்கன்னா, அழைக்கிறோம், நீ பேசு, ஆனால் அவர்கள் சொல்வது உனக்கு எப்படி புரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாங்க. உண்மையான கேள்வி. அவங்க என்ன பாஷை என்ன மொழி என்னன்றது தெரியாது. அப்போது நான் ஒரு சில விஷயங்கள் நமக்குள்ளே பேஸ் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால, அதுதான் எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்குங்கன்றது தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால, ஐயா அவர்கள் என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்கிறது உண்மை, ஆனால் அவர்கள் என்ன சொல்ல நினைக்கிறாங்க சொல்கிறாங்கன்றத நீங்கள் உணர்ந்து எனக்கு பதிலாக கொடுங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்க, அடையாளங்கள் என்ன ஏது எல்லாம் எனக்கு கொடுங்க அப்படிங்கும்போது முயற்சி செய்து பார்க்கிறேன் அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களும் அதை புரியணும்ல. ஏன்னா ஆன்மாக்கள் என்ற நிலை என்ற நிலையில் பேசும்போது வந்து ஆத்மார்த்தமாக, அதான் டெலிபதின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம நினைக்கிறது அவங்க, அவங்க நினைக்கிறது நம்ம உணரணும்னு, அந்த நினைவலைகள் மூலியமாக தான் டெலிபதியில் பேசுறது. அதனால் தெளிவான அமைதியான மனநிலையில் கேள்வி கேட்கணும், அவங்க சொல்லக்கூடியதை நம்ம உள்வாங்கி பேசணும். ஆன்மாக்கள் தொடர்பில் குழப்பமான மனநிலை இருக்கிறவங்களுக்கு வந்து குழப்பி விட்டுரும், சரியான ஆன்சர் கிடைக்காது. அப்போது அது வேறு மாதிரி போயிடும். அது அதனால் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக இருந்து, எனக்கு ஒரு டென்ஷனோடு தான் நான் இருந்தேன். அப்போது அவங்க பேசுனாங்க, அவங்க சொல்லும்போது மனக்கண்ணில் அந்த உருவங்கள் எனக்கு உணர முடிஞ்சுது. ஏன்னா அது கொஞ்சம் பக்குவப்பட்ட நிலை போக போக நம்மளுடைய வழிகாட்டிகள் எப்படி இருப்பாங்கன்றதை வந்து ஒரு மனக்கண்ணில் வந்து ஒரு அவுட்லெட்டாக ஒரு மக்களான ஒரு புகைப்படம் போல் எங்களுக்கு தெரியும். அது வந்து அனுபவம் வரணும், பத்து வருஷம் பாஞ்சு வருஷம், இது உண்மை. இல்லை மீடியம் பவர் ரொம்ப இருக்கிறாங்கன்னா லேடிஸுங்களுக்கெல்லாம் சீக்கிரம் வரும், மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துலலாம். அதை பற்றி இப்போ பேச வேண்டாம். அப்படிங்கும்போது அந்த மாதிரியான ஒரு உருவம் அங்கே இருந்தது. அது வேற்றுக்கிரகவாசியோட ஒரு ஆன்மா, டைரெக்டாக இல்லை, நேரடியானது இல்லை, ஒரு ஆன்மா. அப்போ அவங்க பேசுகிறத எனக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது இப்படி சொல்கிறார், இப்படி சொல்கிறார், இப்படி சொல்கிறார்னு வந்துச்சு. நானும் கொஞ்சமாக தான் கேட்டேன் நான். ஏன்னா ஆன்ம உலகத்தில் தொடர்பு கொள்ளும்போது சரியான பதில்கள் வருது, ஆனால் இவங்கள்ட்ட பேசும்போது வந்து நமக்கு வருது பதில், இது எந்த அளவுங்கிறது ஒரு எனக்கு ஒரு குழப்ப நிலை இருந்ததுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசினேன். அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாலங்கும்போது அஞ்சு நிமிஷங்கும்போது நான் பேசாக தான் கேட்டேன் நான். இதே மாதிரி வந்து இப்போ நாங்கள் பூமியில் வாழ்கிறோமே, இதே மாதிரி வேற்று வேறு ஒரு கிரகங்கிற ஒரு இதில் வந்து நீங்களாம் வாழ்கிறீங்களாங்கும்போது ஆம் அப்படின்னாங்க. அதை வந்து மனிதர்கள் கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கும்போது நாங்கள் கண்டுபிடிக்க முடியுமா பூமியிலிருந்துனாக்கா அது எங்களுக்கு தெரியாது. சரி, எவ்வளோ தூரத்தில் இருக்குது என்ன ஏது அப்படிங்கும்போது முயற்சி செய்யுங்கள், பல காலங்கள் ஆகும் இப்படிங்கிற ஒரு இது. அப்போ இங்கே வாழ்கிற வாழ்க்கை நிலையை வச்சு அங்கே இருக்கிற வாழ்க்கை நிலையை பற்றி நாங்கள் கன்சல்ட் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வேறு, எங்கள் வாழ்க்கை வேறு அப்படிங்கும்போது வழிபாட்டு முறையை பற்றி கேட்கும்போது வந்து நாங்கள் செய்வதில்லை. ஒரு ஒரு வார்த்தை தான் அழகாக வரும். கடவுளுங்கிற ஒரு இதை நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோமே நீங்கள் அப்படிங்கும்போதுனா அப்படிப்பட்டது எங்களுக்கு இல்லை. அப்போ எப்படி அப்படிங்கும்போது தெரியாது. இந்த மாதிரி பதில்கள் ரொம்ப இதாக இருந்துச்சு. இது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, அது என்னடா அப்படின்ட்டு. அவங்களுடைய மொழிகளை பற்றி, எங்கள் மொழி உங்களுக்கு புரியுமா அப்படிங்கும்போது வந்து இல்லை. அப்போ நீங்கள் பேசுகிறீங்களே அப்படிங்கும்போதுனாக்கா நான் சொல்வதை அவங்க சொல்கிறாங்க, நான் தெரியப்படுத்துகிறத இவர் உங்ககிட்ட சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நான் கேட்கக்கூடியதும் வந்து அங்கே போய் சொல்லிவிட்டு அதை டைமிங் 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 விட்டு தான் இது பண்ணாங்க. அது எனக்கு ஆச்சரியம். இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்காத விஷயங்கள். அந்த மாதிரியான அனுபவங்கள் இருந்துட்டு எனக்கு அனுமதி இவ்வளோதான் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வழிகாட்டியும் சொன்னாங்க, அவ்வளோதான் அவருக்கு அனுமதி அப்படிங்கும்போது அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் பேசிட்டு போயிட்டாங்க. இந்த அனுபவம் தான் ஏற்பட்டிருக்குது. இதனால் வந்து இது இதுக்குத்தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த குழுவில் ஒரு சிறந்த மீடியங்களை நல்லா ஆணி அடித்த மாதிரி உருவாக்கி வச்சுக்கணும்னாக்கா எனக்குள்ளே உள்ள இந்த பதிவுகளை இது மூலியமாக இப்போ நண்பர் ஜிஎஸ்ஆர் நீங்கள் கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி கேள்விகளையும் கண்டுபிடிச்சி தமிழ்நாட்டில் இருக்காங்கடா மீடியங்கள் சூப்பர் அப்படின்ட்டு நம்ம இந்தியா வரைக்கும் பேசினா கூட எனக்கு போதும். அதுதான் என்னுடைய ஆசை. அருமையான கேள்விகள். ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் வணங்கும் தெய்வத்தின் மீது சாட்சியாக சொல்கிறேன். நேற்று தான் அந்த ஷார்ட்டுக்குள்ளே போயிட்டு நான் கிளியர் பண்ணி பர்சனல் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த நிலைப்பாடுகள் நம்ம ஜனங்களுக்கு எப்படி உணர்றது தெரியலையே, இதை வந்து இதில் கொண்டு போனால் நான் எப்படி இருக்கு இந்த புகைப்படங்களெல்லாம் காட்டினா எப்படி போய் நினைப்பாங்க, எது அமானுஷ்ய ஆய்வு மையத்தில் கொடுத்தா சரி ட்ராக்கை குழப்பிட வேண்டாம் அப்படின்னு நேற்று நினச்சி நான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு கேள்வி கேட்குறீங்க நீங்கள். <laughs> இது ஒரு ஆச்சரியமானது. நன்றி ஜிஎஸ் சார், நன்றி.